இயேசு வருகையின் ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு ஏகப்பட்ட முறை நம்ம பல முறை பேசிட்டோம். ஆஹ் விடுதலை, சுகம், ஆரோக்கியம், நன்மைகள், செழிப்பு, சமாதானம் அதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். இது இன்னைக்கு வந்து அவருடைய தீர்க்க தரிசனங்களை குறித்து பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளை மட்டும் இன்னைக்கு அப்படியே ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூவாக அப்படியே எல்லாத்துக்கும் அப்படி காட்டிட்டு நான் அப்படியே கடந்து செல்லலாம்னு ஆசைப்படுறேன். முதலாவதாக இந்த கடவுள் மனிதனாக மாறின தினம் இன்று. கடவுள் மனிதனாக மாற முடியுமானா முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் அதுக்கடுத்து வாய்ப்பே கிடையாது இன் சென்ஸ் வர வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனாலும் நம்மை வைத்த கிருபையினால நம்மளை ரட்சிக்கும்படியாக அவருடைய திட்டத்தை மனிதன் மீறினதுனால வேற வழி இல்லாம வந்தாருன்னு சொல்லலாம். அல்லேலூயா. நம்ம வைத்த அன்பினால கண்டிப்பா இந்த ஜனத்தை மீட்கணுமே அப்படிங்கிறத அந்த பூமியில அவர் மனிதனாக அவதரித்தார். பரலோகத்துல ஆஹ், பிதா ஆஹ், கடவுள் ஒரே நபரா இருக்கிறாரு. அதுக்கடுத்து அவருடைய செயல்கள் எல்லாம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராக மூன்று விதத்தில் அவர் செயல்படுத்தார். பட் ஒன்லி ஒன் காட், ஒரே கடவுள் தான். அப்போ அந்த சர்க்கிளை கொஞ்சம் பெரிய சர்க்கிளா மாத்துறார். இப்போ வந்து புதிதா ஆஹ், திருமணம் ஆகிறவங்க ஒரு தனி நபரா இருப்பாங்க. திருமணம் ஆகும்போது அந்த சர்க்கிள் என்ன செய்யும், இரண்டு நபரா மாறும். பிள்ளைகள் வரும்போது கொஞ்சம் பெரிய சர்க்கிளா மாறும். அதே போலதான் ஆண்டவர் என்ன பண்றாரா, தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய நான் மட்டுமே இருக்கிறேனே அப்படின்ட்டு அந்த சர்க்கிள் கொஞ்சம் பெருசா மாத்துறாரு. அதனாலதான் ஆதாம் என்ன செய்றார், அவர் படைக்கிறார். ஆதாமை படைச்சிட்டு ஆஹ், உடனே ஏவாளை படைக்கல. ஆதாமை படைச்சிட்டு அங்க அங்க ஏதேன் எங்க தான் இடத்துல இருந்த தோட்டத்துல ஆதாமை வைக்கிறாரு, பண்படுத்துறா, அவன்லாம் நல்லா ஜாலியா இருந்தான். இப்போ அதுக்கு அடுத்ததாக ஒரு சம்பவம் நடக்குது. உம், அவன் என்ன பண்றான்னா எல்லாத்துக்கும் நேமை கொடுக்குறான். சிங்கத்தை பார்த்து இது சிங்கம் அப்படின்னு. ஆக்சுவலா சிங்கம், புலி, கரடி என்பது ஆஹ், பேர் மட்டும் இல்ல, அதோட குணாதிசயம் சொல்றாங்க. அதோட குணாதிசயம் அவன் ஒரு ஆளுக்கு நம்ம பேர் வைக்கிறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனமா வைக்கணும். ஓகே, அந்த பேர் குணாதிசயம். அவன் சிங்கத்தை பார்த்தோன்னே இது எப்படி கர்ஜனை, அது அந்த லயன் அந்த பேரை வச்சிருக்காங்க. இன் இந்த ஹீப்ரோ எபிரேய மொழியில என்ன மொழின்னு தெரியல, தமிழ்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாட்கள் மொழியே கிடையாது. ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் நம்ம தமிழ்னு சொல்லுவோம். நம்ம அல்லேலூயா தமிழ் மொழியில சிங்கம்னு பேர் வச்சிருப்பான். அப்படி பேர் வைக்கிறோம். அதுக்கடுத்து சம்பவம் நடக்கிறது. அதுக்கடுத்து ஆண்டவர் பார்க்காரு, என்னப்பா நமக்கு ஒரு துணைக்கு ஒருத்தர் ஏற்படணும், சாயங்காலத்துல வந்து பேசிட்டு இருந்தோம், இவனுக்கு ஒரு துணை வேணுமே அப்படின்னு தான் ஏவாளை கர்த்தர் படைக்கிறார். அப்ப ஏவாளை கர்த்தர் படைத்து அந்த சர்க்கிள் என்ன செய்து தனியாக இருந்த கடவுள் ஆஹ், ஆதாம் உருவாக்குறாரு. அதுக்கடுத்து ஏவாளும் வராங்க. அப்படி ச-, பெருசாகுது. அப்போ ஏவாள், ஆதாம் ஏவாள் வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆண்டவருக்கு அந்த டைம்லாம் தெரியும், ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்றாங்க, தவறு செய்றாங்க. ஆ, கடவுள் எதை சொன்னாரோ அதை செய்யாம, எது செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை செஞ்சாங்க. அப்போ கீழ்ப்படியாமை, அவிசுவாசம், அநேக காரியங்களை சொல்லலாம். எல்லாவற்றையும் முடிச்சுட்டு ஆண்டவர் வந்து மன வருத்தப்பட்ட பின்பு ஒரு, ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதை வாசிங்க. ஆதியாகமம் மூன்று பதினைஞ்சு வாசிங்க. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். இதுதான் இயேசு கிறிஸ்து வருகையை குறித்து சொல்லப்பட்ட முதல் தீர்க்க தரிசனம். ஆமென். கொஞ்சம் உங்களுக்கு புரியாத போல இருக்கலாம். உனக்கும் ஸ்திரீக்கும், உனக்கும் ஸ்திரீக்கும் என்று சொல்லும் பொழுது இந்த அந்த யாரை பார்த்து சொல்றாருன்னா, சர்ப்ப, அந்த சர்பண்ட், அந்த பாம்பை பார்த்தா சொல்றாரு. ச-, சர்ப்பத்தை பார்த்து சொல்றாரு. பாம்பை பார்த்து, ஏன்னா பாம்பு தான் பிசாசுன்ற ரூபத்துல வந்து அவன் பாம்புக்குள்ள இருந்து அவன் வஞ்சிக்கிறான். ஓகே, இப்போ இந்த இடத்துல சொல்றாரு, பாம்பை பார்த்து சொன்னாலும் யாரை பார்த்து சொல்றாரு? பிசாசை பார்த்து சொல்றாரு. உனக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அப்ப ஸ்திரீயின் வித்து என்பது யாரை குறிக்குன்னா இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். அந்த ஸ்திரீயின் இடத்துல பிறக்கிற ஒரு குழந்தை தான் ஒன்னு என்ன செய்யும்? ஜெயிக்கும். இப்போ ஆண்டோடைய திட்டம் வேற, அதுல பிசாசுடைய திட்டம் அவன் வந்து வேற மாறிடுச்சு. அவன் அவனுக்கு நேரா திரும்பிட்டான். இப்போ ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாளை படைத்தது ஒரு நோக்கத்தோடு, பரலோக ராஜ்யத்தின் ஆஸ், he, he was like him, கடவுளை போலவே படைச்சார். கொஞ்சம் தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினேன்னு ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும் சங்கீதத்துல. அப்போ அதுல ஒரிஜினல் டெக்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா கடவுளை காட்டிலும் கொஞ்சம் சிறியவனாக்கின்னு சொல்லப்பட்டிருக்கும். தேவதூதன் சொல்லப்படல, அது கடவுளை காட்டிலும் கொஞ்சம் சற்று சிறியவனாக்கின்னு சொல்ல. அப்போ we are almost like God. ஆதாம் ஏவாளும் கடவுளை போலவே இருந்தாங்க, அவருடைய இமேஜ்ல இருந்தாங்க, இமேஜ் ஆஃப் காட், தேவனை போல குணாதிசயத்துல இருந்தாங்க. அப்ப இவ பிசாசு வந்து அதை அப்படியே அங்க டைவர்ட் பண்ண உடனே ஆண்டவர் சொன்னாரு, நான் வரப்போகிறேன். அல்லேலூயா. அந்த பிறந்த நாள் தான் இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். அல்லேலூயா. அப்ப அந்த ரிடெம்ப்ஷன், ஒரு ம-, மனிதர்கள் வந்து பாவம் பண்ணி கீழே விழுந்து போயிட்டாங்க. இப்ப அவங்கள மீட்கணும்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்க பலியிடணும், ஆடு மாடுகளை பலியிட்டு என்ன செய்யணும்? நீங்க வந்து பாவ நிவர்த்தி செஞ்சுக்கலாம். பாவ நிவர்த்தி தான் செய்ய முடியும். ஆனா அதுக்கடுத்து பார்த்தாரு, எல்லாரும் பலியிட்டாங்க, ஆடு மாடு வெட்டினாங்க, கோழி வெட்டினாங்க. ஆம், முடியாதவங்க புறா குஞ்சுகளை வந்து வெ-, வெட்டி பலியிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சுது. அதுக்கடுத்து பார்த்தாரு, நானே இறங்கி வர்றேன். அல்லேலூயா. He died for all. உலகத்துல இதுவரை, இதுவரைக்கும் இறந்தவங்க, வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம, இனிமேல் பிறக்க போகிறவங்க எல்லாருக்காகவும் அவர் மரித்தார்.
ஹல்லேலூயா. நம்ம இதுக்கடுத்து பிறக்க போற மக்கள் செய்யற பாவத்துக்காக அவர் மரிச்சிட்டார். இனிமே one more Jesus not needed. இன்னொரு இயேசு கிறிஸ்து தேவையே இல்லை, அவர் ஏற்கனவே மரிச்சிட்டார். யாருக்காக? அனைவருக்காகவும். அப்ப நம்முடைய பாவத்துக்காகவும் அவர் மரிப்பதற்காக தான் என்ன செய்ய, அவர் பிறக்கிறார். அப்ப நம்ம பிறப்பை பேசும்பொழுது மரணத்தையும் நம்ம டச் பண்ணாம இருக்க முடியாது. இப்ப நம்மளாம் எதுக்கு பிறந்திருக்கிறோம்? வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம we should live, வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா இயேசு கொடுக்கப்பட்ட நோக்கம் என்னது? முப்பத்தி மூன்று வயசுல மரணம். அதுக்காகத்தான் அது. He knows everything. கடவுள் ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். அதெல்லாம் மனசுல வச்சு தான் பூமியில பிறக்கிறார். அதற்காக முன்குறிக்கப்பட்டு சொல்லப்பட்ட ஃபர்ஸ்ட் ப்ராஃபஸி இந்த தீர்க்கதரிசனம் தான். இது கடவுளை சொல்றாரு. யாரை பார்த்து சொல்றாரு? பிசாசை பார்த்து சொன்ன வார்த்தை. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை. ஏன் தலையை நசுக்கிறாரு? தலையில தான் என்ன இருக்கு? விஷம் இருக்கு. அந்த விஷம் தான் அவனை மாத்தினது இல்லையா? தலையில தான் விஷமே இருக்கு. பிரைஸ் வாங்க. அப்ப தலையை நசுக்குவார், நீ என்ன செய்வாய்? அவருடைய காலை, குதிங்காலை நசுக்குவாய். இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறப்பதை குறித்து சொல்லப்பட்ட ஃபர்ஸ்ட் ப்ராஃபஸி இந்த ஆதியாகமம் மூன்று பதினைந்துல சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது ஒரு வசனம் வாசிக்கலாம். ஆதியாகமம் பனிரெண்டு மூன்று. ஆதியாகமம் பனிரெண்டு மூன்று.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன்.
ஆ. ம்.
பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஓகே, இந்த இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் இங்கே ஆபிரகாமை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இது. உன்னை ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்குள் பூமியில வம்சங்கள் எல்லாம் என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்படும். அப்ப ஆபிரகாமுக்குள்ள எல்லா ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்களான்னா கிடையாது. யாருக்குள்ள ஆசீர்வதிக்கப்படுறாங்க? இயேசுக்குள்ள வருகிறது தான் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. அந்த இயேசு எங்கிருந்து வராரு? ஆ- ஆபிரகாமின் சந்ததியில வராரு. அல்லேலூயா. அப்போ ஆண்டவரை குறி- இயேசுவின் பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்துல இது ரெண்டாவது ஒரு தீர்க்க தரிசனம். இது ஆ- ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமா கூட நம்ம பார்த்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு தெளிவா சொல்றாரு, இதுல உனக்குள் பூமியில் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்னா அது இயேசுவின் பிறப்பை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உனக்குள்ள ஒரு சந்ததி வரப்போகுது. அந்த சந்ததி யாரு? இயேசு. அந்த இயேசுக்குள்ளதான் அந்த உலகத்தின் ஜனங்கள் எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்க போகிறார்கள். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு வசனம் வாசிங்க, ஏசாயா ஏழு பதினான்கு.
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார்.
ம். ம்.
இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்.
ஓகே, இங்கே ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார். அங்கே ஆதியாகமம் மூன்று பதினைந்துல வாசித்தது போல அவர் என்ன செய்வார்? உனக்கும் உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்னு சொன்னார் இல்லையா? அப்ப இந்த இடத்துல ஸ்திரீயின் வித்தாக இயேசு என்ன செய்றார்? பிறக்க பிறப்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவா சொல்றான், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பிறப்பார்.
இப்போ கல்வாரி சிலுவையில பாவ மன்னிப்புக்காக ஆஹ், ஒருத்தர் மரிக்கணும்னு வச்சுக்கலேன். இப்போ இயேசு மரிச்சார் இல்லையா, அதே போல ஒருத்தர் மரிக்கணும். அதுக்கு மோசேகிட்ட கேட்டா அவன் தயாரா இருந்திருப்பானா? ஆண்டவர் கேட்கிறார், மோசே மோசே நீ எனக்காக மரிப்பாயானா என்ன சொல்லுவான்? ஓகே தான் சொல்லியிருப்பான். தாவீதை கேட்டா என்ன சொல்லுவான்? அவன் உயிரை கொடுக்க ரெடி தானே. தாவீதை கேட்டிருந்தா கூட அவன் உயிரை கொடுக்க ரெடியா இருந்திருப்பான் இல்லையா? இயேசு கிறிஸ்துவிடம் இயேசு கிறிஸ்து மரிக்க வேண்டியதை குறித்து, அந்த சிலுவை காரியங்களை குறித்து மோசே கேட்ட செஞ்சிருப்பான். அவன் உயிரை கொடுக்க ரெடியா இருந்தான். தாவீது அவனை மாதிரி வைராக்கியமா யாரா இருக்காங்களா? இல்ல. He is re-, he was ready. ஆனா அவன், ஆனா மனிதனுக்காக மனிதன் மரிச்சா என்ன நடக்காது? பாவ மன்னிப்பு இருக்காது. Maybe it may be small for one or two, ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்குன்னா இருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்து பூமியில மரி-, அதை மரிப்பதற்காக பிறந்தார் இல்லையா? அப்போ அந்த பிறப்பு என்பது ஃபார் என்டையர் நேஷன், உலகம் முழுவதும் இருக்க ஜனங்களுக்காக. அதனாலதான் இயேசு கடவுளே மரிக்கிறார். God himself died on the cross. கடவுளே பூமியில என்ன செய்றாரு? மரிக்கிறார். அப்போ இந்த இடத்துல பாருங்க, அப்போ கன்னிகை கர்ப்பவதி ஆனான்னு சொல்லப்பட்டிருக்கா. அப்போ ஒரு, ஒரு ஆண் துணையோடு பிறந்திருந்தா அது சாதாரண மனுஷன் தான். அதனாலதான் பரிசுத்த ஆவியினால் அவர் உற்பத்தியானார். ஹல்லேலூயா. அப்போ கடவுளே தெரிந்தெடுத்த ஒரு பாத்திரமாக கன்னிகை. இது வந்து மெடிக்கல் மிராக்கிள், இது எங்கேயுமே கிடைக்காது, நடக்காத ஒரு காரியம், இம்பாசிபிள் சுச்சுவேஷன். ஆனா கடவுள் அதை சாத்தியமா மாத்துகிறார். நான் தியானிச்சு கொண்டிருக்கிறோம் இயேசுவின் பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள். அப்போ கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவாள் சொன்னது போல அங்கே இயேசுவும் கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை இயேசுவாகிய கிறிஸ்து பிறந்தார். அதே ஏசாயால ஒன்பது ஆறு வாசிங்க.
நமக்கு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
ஆமென், ஹல்லேலூயா. இங்கே நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். அவர் என்ன, அவர், அவர் கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல இருக்கும். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை. இப்போ இந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டுடைய பிறப்புக்கு சொல்லப்படுறதான தீர்க்க தரிசனம். யாருக்கு? ஏசாயா சொல்றான். எப்ப சொல்றான்? செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ் அகோ, எழுநூறு வருடங்களுக்கு முன்பதாக சொல்லப்பட்டது. அப்போ நூறு வருஷம் ஆயிருக்கும். ஏசாயா சொன்னவன் இறந்து போயிருப்பான். இருநூறு வருஷம், ஹல்லேலூயா, முந்நூறு வருஷம், நானூறு வருஷம், ஐநூறு வருஷம், அறுநூறு வருஷம், எழுநூறாவது வருஷத்துலதான் அந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறுது. ஹல்லேலூயா. அப்போ தெளிவா எவ்வளவு அழகா ஏசாயா கர்த்தர் பேசியிருக்கிறார். அப்போ நல்லா கவனிங்க, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வந்து அவருடைய திட்டத்தோடு தான் நம்மளை பயன்படுத்துறார். ஆமென். உங்களை குறித்தும் ஒரு மிகப்பெரிய நோக்கம் கர்த்தர், கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர் கண்டிப்பாக நம்மளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், அவருடைய திட்டத்தின்படி நம்ம நடத்துகிற கர்த்தர். அவர் சித்தம் இல்லாம எதுவுமே நம்ம வாழ்க்கையில் நடக்காது. நம்ம இதை நம்ம தியானிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து இவ்வளவு தி-, தீர்க்கதரிசனம் எழுத-, எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல உங்களுடைய வாழ்க்கை குறித்தும் கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த திட்டம் கண்டிப்பா நிறைவேறும். ஹல்லேலூயா. நாம் நினைப்பது போல இருக்காது. நாம், நாம் நினைப்பது நமக்கு கஷ்டமா இருக்க, பாடா கஷ்டம் அப்படிலாம் இல்ல. வருகிற நாட்கள் ஆசீர்வாதத்தின் நாட்கள் கர்த்தர் கண்டிப்பா வைத்திருப்பார், விசுவாசிங்க. ஹல்லேலூயா. அப்போ இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம் அடுத்ததாக. ஆம், அதை ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஆறு வாசிங்க.
யாக்கோபின் கோத்திரங்களை எழுப்பவும் இஸ்ரவேலின் காக்கப்பட்டவர்களை திருப்பவும் நீர் எனக்கு தாசனாய் இருப்பது அற்ப காரியமாயிருக்கிறது.
ம். ம்.
நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய இரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் என்கிறார்.
உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன். இது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சொல்லப்பட்டதான வார்த்தையாக இருந்தாலும் நீர் எனக்கு தாசனாக இருப்பது அற்பமான காரியமாக இருக்கிறது. சாது சிம்பிள் தான். உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எப்படி வந்தார்? I am the light of the world. நான் உலகத்தின் ஒளியாக இருக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்து பற்றி சொல்லப்பட்ட இந்த தீர்க்கதரிசனத்துல உன் ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன். அப்போ இந்த உலகத்துல இயேசு பிறந்தது நோக்கம் என்னன்னா, உலகத்துல இருக்க எல்லா ஜனங்களும் எங்க இருக்கிறாங்க? இருள்ல இருக்கிறாங்க. யார் இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க அவர்கள் ஒளியிலே நடப்பார்கள். ஹல்லேலூயா. இப்போ இருளில் இருக்கிற ஜனங்கள் நீங்க பாத்தீங்கன்னா, இருளில் இருக்கிற ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னா தடவி திரிவார்கள். நீங்க லை-, நைட்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு நீங்க அப்படியே நடந்து பாக்க பாருங்க, எங்க எது இருக்குன்னு தெரியல. உங்க வீடு தான், பல வருஷமா அந்த வீட்டுல இருக்கிறீங்க. ஆனா லைட் ஆஃப் பண்ணா கண்டிப்பா ஏதாவது தட்டு தடுமாறிடும் இல்லையா? அப்போ அதே போலதான் உலகத்தின் ஜனங்கள் நியா-, நீதி செய்யாம, நியாயம் செய்யாம, அல்லது சமாதானம் இல்லாம, கண்ணீர்ல, கவலைகள்ல, பிசாசின் போராட்டத்துல, ஆ, நெருக்கத்துல அப்படி கஷ்டப்பட்டு இருக்காங்களே, பிசாசு அவளை வஞ்சித்து வச்சிருக்கிறானே, அவருடைய இருதயம் வந்து திறக்கப்படாம இருக்கிறது. இந்த எல்லா சூழலில் இருக்கிற இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சமாகத்தான் இயேசு பூமியில பிறந்தார். ஹல்லேலூயா. அப்ப அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த எல்லா இருள் என்று சொல்கிறோமே எல்லாவற்றிலிருந்தும் பெரிய விடுதலை கர்த்தர் என்ன செய்றாரு? நமக்கு கொடுக்கிறார். அதற்காக தான் இயேசு பூமியில பிறந்தார். அவர் வெளிச்சத்தை கொடுக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன். நாற்பது மூன்று நான்கு ஐந்து வாசிங்க சார். நாற்பது ஏசாயா நாற்பது மூன்று நான்கு ஐந்து.
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவைகள் சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று.
ம். ஆமென். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். இது வந்து, ஆ, யோவான் ஸ்நானனை குறித்து அதில் சொல்லப்பட்ட வார்த்தைகள். தொடர்ந்து இயேசுடைய வருகையும் என்ன செய்கிறது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரின் மகிமை எங்க என்ன செய்யும்? வெளியரங்கமாகும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். அப்படி கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை இயேசு பிறப்புல செய்தார். வனாந்தரத்துல வழியை யார் ஆயத்தப்படுத்தினா? யோவான் ஸ்நானகன் என்ன பண்ண? ஆமா, ஆயத்தப்படுத்தினா. அதை தொடர்ந்து கர்த்தர் என்ன செய்றார்? அதுக்கடுத்து சொல்லப்பட்ட எல்லா காரியங்களையும் கர்த்தர் செய்கிறார். மீகா ஐந்து இரண்டு.
எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாய் இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
ம். ம். இஸ்ரவேலை ஆளப் போகிறவர் உன்னிடத்தில் புறப்படுத்த என்னிடத்தில் வருவார்.
வருவார். அவருடைய அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்திலுடையது.
ம், வாசிங்க, வாசிங்க. ம். ஓகே, போதும். இதே வசனம் மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கும். மத்தேயு ரெண்டு ஆறுல புற ம்.
யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல.
ம்.
என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த இஸ்ரவேலை ஆளும் பிரபுன்னு சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அவர் வந்து புறப்படுவார், பிறப்பார், தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது மத்தேயுல இங்கிலீஷ் வேதாகமத்துல அல்லது ஒரிஜினல் டெக்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா இஸ்ரவேலை மேய்க்கும் பிரபுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆட்சி செய்கிறது வேற, மேய்க்கிறது வேற. இஸ்ரவேலை மேய்க்கும் பிரபு. பிரபு யாரு? மேய்ப்பன் பிரபுவா இருக்க முடியுமா? முடியாது. ஆனா இயேசு இங்க இயேசு பிரபு சொல்லப்பட்டிருக்கு. இயேசு பிறப்பாரு, அவர் என்ன செய்வார்? இஸ்ரவேலை அவர் பிரபுவா இருந்து இஸ்ரவேலை ஆட்சி செய்வார் இல்ல, இஸ்ரவேலை மேய்ப்பார். மத்தேயுல சொல்லப்பட்ட தெளிவா சொல்ல, இஸ்ரவேலை மேய்க்கும் பிரபு. ஹல்லேலூயா. அப்போ நல்லா கவனிங்க, மேய்க்கிற மேய்ப்பனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? ஒரு ஆட்டு மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பான் தெரியுமா? ஆடு மேய்க்கிறவங்கள பாருங்க, ரொம்ப கவனமா இருப்பாங்க, ரொம்ப நேசிப்பாங்க. கிராமங்களை பார்த்தீங்கன்னா ஆட்டு மேல அவ்வளோ அன்பா இருப்பாங்க. எங்க என்னுடைய விவரம் அறிய நான் மாடு மேய்ச்சிருக்கிறேன். என்னுடைய விவரம் அறிய இந்த ஸ்டெப்பி ஸ்ரீராமா இருக்கும் போதெல்லாம் நானும் எங்க சித்தி கூட மாடு மேய்க்க போவோம். அப்போ அவ்வளோ நேசமா இருப்பாங்க. இருந்து நானே இருந்திருப்பேன் மேபி, நான் ரொம்ப தெரியல, ஆனா நான் மாடு மேய்க்க போயிருக்கிறேன்.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு பேர்லாம் வைப்பாங்க.
ஆட்டுக்கு பேர்லாம் வைப்பாங்க. ஆ, சச் அ லவ்லி. அப்போ ஆண்டவரும் என்ன செய்றாரு? அவ்வளோ நம்ம நேசிச்சு நமக்கு பேர் வச்சு, உங்க அப்பா அம்மா பேர் வச்சிருந்தாலும் அந்த பேர் அவர் என்ன செய்றாரு? நம்ம நேசிச்சு கூப்பிடுறாரு. ஹல்லேலூயா. அவர் நம்மை ஆளுகிற கர்த்தர் அல்ல, அவர் நம்மை மேய்க்கிற கர்த்தர். அதற்காக தான் பூமியில் பிறந்தார். ஹல்லேலூயா. நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளா இருக்கிறோம். தாவீது சொல்றது சொன்னார் இல்லையா, சங்கீதம் இருபத்தி மூணுல, அவர் அவர் என் மெய் கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், என் தலைவரா இருக்கிறார்னு சொல்லல, என்னோட ராஜாவா இருக்கிறார். ஒரு சிலர் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தாவீது எப்படி பார்க்கிறான்? மேய்ப்பரா பார்க்கிறான். ஏன் அப்படி மேய்ப்பரா பார்க்கிறான்? தாவீது ஒரு மேய்ப்பன். அவன் ஆட்டை எப்படி பார்க்கிறானோ அதே போல கர்த்தர் என்ன மேய்க்கிறாரோ அவன் பார்த்தான். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் இயேசு என்ன பூமியில பிறந்தார். இஸ்ரவேலை ஆளும் பிரபு, இஸ்ரவேலை மேய்க்கும் பிரபு. அப்படி எ-, எழுதியிருந்தா ரொம்ப அழகா இருந்திருக்கும். ஓசியா பதினொன்னு ஒண்ணு.
இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்.
ம். ம். ஓகே, எகிப்திலிருந்து குமாரனை வரவழைத்தேன். இயேசு கிறிஸ்து வந்து மத்தேயுல ரெண்டாம் அதிகாரத்துல வாசித்து பார்த்து சொல்லப்பட்டிருக்கோம். சாஸ்திரி வராங்க இல்லையா, வந்த உடனே என்ன செய்வாங்க? சாஸ்திரிகள் வந்து எங்க போவாங்க? அரண்மனைக்கு போயிடுவாங்க. அரண்மனைக்கு போன என்ன, இவன் என்ன பண்ணுவான்? ரெண்டு வயசு உட்பட குழந்தைகளை என்ன செய்யணும்? கொலை பண்ணணும், முடிவு பண்ணணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தை தூக்கிட்டு என்ன செய்வாங்க? வேற ஊருக்கு போயிடுவாங்க. அதான் எந்த ஊரு? எகிப்து.
இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன்.
ம். ம்.
எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான்.
ம். ம். ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான்.
ஆதலால் நீ எழுந்து
நீ தூதன் சொல்றான், நீ எழுந்து
பிள்ளையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான்.
எகிப்துக்கு ஓடி போய் நான் சொல்ற வரைக்கும் அங்க இருந்துட்டார். அல்லேலூயா. எகிப்து, எகிப்து வந்து ஒரு ஆசீர்வாதமுள்ள இடம் கிடையாது. ஆனா தூதன் என்ன சொல்றான்? நீ அங்க போன்னு சொல்றான். இது போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேவ தீர்க்க தரிசனம் இங்க ஓசியா சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாகத்தான் இது நடந்திருக்கு. இது நடக்கும்போது தெரியுது ஆண்டவருக்கு. அப்போ இதெல்லாம் நல்லா கவனிங்க. இதை தியானிக்கும் பொழுது எதற்காக இயேசு கிறிஸ்து எகிப்துக்கு போகணும் அப்படின்னு பதிமூணு வசனம் வாசித்தீங்கன்னா ஒண்ணும் புரியாது. ஆனா ஓசியாவை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும், நான் எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன், அங்கிருந்து நான் என் குமாரனை வரவழைக்கிறேன்ப்பான்னு சொல்ல அந்த தீர்க்க தரிசனம் இங்க என்ன செய்யுது?
வரவழைத்தேன். ஆமென்.
ஏன்னா அந்த சுச்சுவேஷன் அப்படி அமைதுன்னா அங்க இருந்தா கண்டிப்பா குழந்தையை கொண்டிருப்பான். அல்லேலூயா. அன்னைக்கு எத்தனை குழந்தை செத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆ, நூற்றி எண்பத்தி சில்லறை சொல்றாங்க. நூற்றி எண்பது அந்த வரலாற்றுல ரீசெண்டாக வாசித்தது தான், ரீசெண்டாக நெட்டில் சர்ச் பண்ணும்போது வந்துச்சு. நூற்றி எண்பத்தி ஆறோ என்னமோ, ஒன் நைன்ட்டி கம்மி தான், நூற்றி தொண்ணூறுக்குள் நூற்றி எண்பத்தி நூற்றி எண்பது வச்சுக்கோங்களேன், ஒன் எயிட்டி குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த ரா ராமா அந்த கூக்குரல் சொல்லப்படுது இல்லையா, அங்கே நூற்றி எண்பதுக்கு கொஞ்சம் கிட்ட நூற்றி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் இயேசு ஒரு ஆளாக இருந்திருக்கலாம். ஆனால் எகிப்துக்கு ஓடி போனதுனால கர்த்தர் தப்பிக்க வைக்கிறார். நல்லா கவனிங்க. அப்ப தூதன் வந்து என்ன சொல்றான்? குழந்தைய தூக்கிட்டு ஓடு. சரி, நல்லா கவனிங்க. இயேசு யாரு? கடவுள் தானே. அவர் எதுக்கு ஒரு சாதாரண ராஜாவுக்கு பயந்து ஓடணும்? நல்லா கவனிங்க. ஆ, தேவ திட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சில நேரங்களில் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிருக்காரு? தப்பிச்சு தான் ஓடி இருக்கிறாரு. உலகத்துல பாடுகள் வரும்பொழுது ஒரு சில நேரம் நம்ம என்ன செய்யணும்? தப்பிச்சு ஓட வேண்டிய இடத்துல ஓடித்தான் ஆகணும். அல்லேலூயா. ஆனா சொல்றாரு, நான் சொல்ற வரைக்கும் அங்க என்ன செய், இரு. எது வரைக்கும் இங்க சொல்றாரு? அந்த ராஜா சாகுற வரைக்கும். மரண ப-, அது நீங்க கீழே வாசிப்பு சொல்லப்படுக்கும். ஆ, செ-, அவன் ராஜா, அந்த கிங் செத்த பிறகுதான் ஏரோ, ஆ, வாசிங்க வசனம்.
ஏரோதின் மரண பரியந்தம். பதினஞ்சு. ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான்.
ஆ.
எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
இப்படி நடந்தது. அப்போ ஏரோது மரண பரி ஒரு சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில ஒரு குரூப் தடையா இருப்பாங்க பாருங்க. அவங்க மரணம் வரைக்கும் ஒரு சில ஆசீர்வாதங்களை பெ- நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. நான் வந்து நம்ம லிட்டரலா நம்ம சொல்லல, இந்த இடத்துல இயேசுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஏரோது செத்த பிறகுதான் உள்ள கொண்டு வராரு. ஆனா இயேசுவுக்கே அந்த நிலைமை. நான் தான் யோசிச்சேன், ஆண்டவரே, you are God, நீ கடவுள், அவங்க உங்க சூழ்நிலை சாதகமா இருக்க வேண்டாமா? மதர் மேரி ஆ, கருவுல சுமந்துட்டு இருக்கும்போது நடந்து போகிறாங்க நூற்றுக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்ஸ். அப்போ கடவுளை சுமக்கிற தாய்க்கு ஆண்டவர் எந்த வசதி வாய்ப்பையும் செய்து கொடுக்கல. அநேக நேரம் நம்ம வசதி வாய்ப்புகள் நம்ம நம்ம நினைக்கிறோம், நம்ம வேணும்னு நினைக்கிறோம், பெரிய லெவல்ல அப்படியே கோடிக்கணக்காக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், கோடிக்கணக்கில் அப்படியே வரணும்னு நினைக்கிறோம். நம்ம இருதயம் சொல்லுது இல்லையா? நல்லா கவனிங்க. நான் இதை தியானிக்கும் போது தான் யோசித்தேன், இயேசு கிறிஸ்துவுக்கே அவர் பிறக்க போறார், நல்ல ஒரு வீடு, சத்திரத்துல இடம் இல்லைன்னு சொல்லப்படும். சத்திரத்துல இடமே இல்லை. அப்ப அவர் தனக்குன்னு ஒரு இடத்தை கூட ஆயத்தம் பண்ணல. அப்ப அந்த பூமி யாரோடது? கர்த்தரோடது. நினைச்சிருந்தா ஒரு வீடு ஆயத்தம் பண்ண முடியாதா? One of the best doctors ஆயத்தம் பண்ணி வைத்திருக்க முடியாதா? பெஸ்ட் நர்ஸ் பண்ணிருக்க முடியாதா? முடியும். ஆனா அவன் என்ன செய்யல? ஆஸ் நார்மல் ஹியூமனா, சாதாரண நபரா, மனுஷனா பிறந்து மனுஷனா வளர்ந்து அந்த பட்ட பாடுகள் கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் நம்மை போலவே என்ன செஞ்சாரு? அனுபவித்து வாழ்ந்தார். அவருக்கும் வலினா என்னன்னு தெரியும், அவருக்கும் இழப்புனா என்னன்னு தெரியும், அவருக்கும் சிரிக்க தெரியும், அவருக்கும் அழ தெரியும். உங்களை போல என்னை போல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம். அந்த கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நீங்க படுகிற கஷ்டத்தை அவர் அறிந்திருக்கிறார். அதற்காக தான் பூமியில பிறந்தார். எங்க என் பிள்ளைங்களாம் இந்த பூமியில மனுஷனா வாழ்ந்தா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. நம்ம கடவுள் அப்படி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேனேஜர் இருக்காங்களே, பெரிய கம்பெனி சிஇஓ, அவன் வந்து படிச்சு முடிச்ச உடனே மேனேஜர் வேலை கிடைச்சிரும். அல்லது கவர்மெண்ட் ஜாப்ல பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஓடி அந்த எஸ்ஐ இருக்காங்களே, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ பார்த்தீங்கன்னா ஓடி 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 என்ன செய்யணும், அந்த வேலையை கிடைச்சி வருவான். ஒருத்தன் எக்ஸாம் எழுதி அசால்ட்டா மேலே போஸ்டிங் வந்துடுவான் இல்லையா? அவன் எவ்வளோ பார்த்தா இவனுக்கு கீழே உள்ளவங்க பொறாமையா இருக்கும், என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி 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 அவ்வளோ அலைஞ்சு வந்தோம், ஒரு எக்ஸாம் எழுதிட்டு ஐபிஎஸ் போட்டு நமக்கு மேலே வந்து உட்காந்துருக்கான். அதான் என்ன டிஃப்ரென்ஸ்னா எக்ஸ் எஜுகேஷனில். நல்லா கவனிங்க. அப்போ மேலே இருக்கிறவனுக்கு கீழே இருக்க பிரச்சனை என்ன பிரச்சனை அவனுக்கு என்ன அதிகமாக போக போக பழகிடுவான் கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல தெரியுமானா தெரியாது. அதே போல க- கர்த்தர் மேலே இருந்து அங்கே இருக்கிற மட்டும் இல்ல, கீழே வந்து நம்மளை போல வாழ்ந்து கஷ்டப்பட்டார்.
பூமினா என்ன, உலகம்னா என்ன, நான் படைத்த மனிதர்கள்னா என்ன, அவரே லிட்டரலா வந்து கஷ்டப்பட்டு அடிக்கப்பட்டு மரணித்து உயிரோடு எழுந்த கர்த்தர்.
ஆமென்.
அதற்காக தான் பூமியில வந்தார். ஆமென்.
ஹல்லேலூயா.
எண்ணாகமம் இருபத்தி நான்கு பதினேழு வாசிங்க.
அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல.
ம். ம். ம்.
ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத்புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும்.
ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும். எவ்வளவு தெளிவான சொல்றாரு பாருங்க. யாக்கோபுடைய வம்சத்துல ஒரு நட்சத்திரம் உதிக்கும். அந்த நட்சத்திரம் யாரு? இயேசு கிறிஸ்து.
இயேசு.
அப்ப இயேசுவை குறித்து எண்ணாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா. அவருடைய வருகை குறித்து ஒரு நட்சத்திரம் ஒண்ணு உதிக்கும்.
ஆமென்.
அது வந்து இயேசு பிறப்புல ந-, உதிச்ச நட்சத்திரம் கிடையாது. இது இயேசுவை குறித்தே சொல்லப்பட்ட நட்சத்திரம்.
ஆமென்.
ஒரு நட்சத்திரம் உதிக்கும். அந்த நட்சத்திரம் என்ன செய்யும்? அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்லப்படலை. அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அது செங்கோல் இஸ்ரவேல் எழும்பும், அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கும், சேத் புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும்.
நிர்மூலமாகும்.
எதிர்ப்பா இருக்கிற எல்லாத்தையும் என்ன செய்யும்?
நொறுக்கும்.
அந்த நட்சத்திரம் நொறுக்கும். அல்லேலூயா. ஊழியத்திலேயோ அல்லது நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லாத்தையும் கர்த்தர் நொறுக்குவார். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
நியூ இயர்ல நொறுக்குவார். நியூ இயர்ல நொறுக்க போறார்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஆமென்.
சூழ்நிலை பார்க்கும்போது அங்க சாதகமா இருக்கலாம், ஆனா கர்த்தர் ஒரு காரியத்தை கண்டிப்பா செய்வார். நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. இந்த நட்சத்திரம் என்ன செய்யும்னா, எழும்பி அவருடைய சத்துருக்களை சிதறடிக்கிற நட்சத்திரம்.
ஆமென்.
ஆனா இயேசு பிறந்த பொழுது சிதறடிக்கவே இல்லை. அப்படிதானே? அவர் அடிக்கப்பட்டாதான் வாங்கிட்டார். அடிக்கப்படுகிற மயிர் கத்தரிக்கிறவங்க முன்பதாக சத்தமிடாது இருக்கிற ஆட்டுக்குட்டியை போல இருந்தார். வாயை திறக்கல. ஒரு சிலர்களை வாய் திறந்த ஒரு சில காரியங்களை பேசினாரு. அப்போ ஆண்டவர் பூமியில் வந்தது ஒரு நட்சத்திரமாக வந்தார்.
ஆமென்.
அதையும் தெளிவாக வேத புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு.
ஆமென்.
இன்னொரு வசனம் மட்டும் வாசித்து நான் முடிக்கலாம் நினைக்கிறேன். ஏசாயா பதினொன்னு ஒண்ணு வாசிங்க. அது வாசித்தோமா? லெவன் ஒன் வாசிங்க.
ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும்.
ம் ஓகே. ஈசாய் யாரு? தாவீதோட அப்பா.
அப்பா.
அப்ப ஈசாய், அப்ப ஈசாய் தாவீது அங்க என்ன செய்யும்? அந்த வேர்ல இருந்து என்ன செய்யும்? அந்த மரத்துல ஒரு வேர், ஒரு வேர் எழும்பும் துளிர்க்கும் சொல்லப்பட்டிருக்கு. அது இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனம். தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரன். அவருடைய தாவீதின் குமாரன், தாவீதின் குமாரன் மட்டும் இல்ல, அவருடைய சந்ததியில வந்த இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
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 இன்னொரு ஒரு வசனம், சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பத்து வாசிங்க.
ராஜாக்களும் தீவுகளின் ராஜாக்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள்.
ம். ம்.
சேபாவிலும் சேபாவிலும் உள்ள ராஜாக்கள் வெகுமானங்களை கொண்டு வருவார்கள்.
ஓகே, இது வெகுமானங்கள். இந்த சங்கீதக்காரன் இதை சொல்லும் பொழுது இது எதை பற்றி சொல்றான்னா, இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது வெகுமானங்களை கொண்டு வந்த சாஸ்திரிகளை பற்றி சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனம். சாஸ்திரிகள் எத்தனை சாஸ்திரிகள் வந்தாங்க?
மூன்று சாஸ்திரிகள்.
மூன்று சாஸ்திரிகள். பைபிள் இருக்கா? மூன்று வகையான பொருட்கள் இருக்கு. ஆமா, மூன்று வகையான சாஸ்திரிகள் இல்லை. வரலாறு என்ன சொல்லுதுன்னா ஒன்பது சாஸ்திரிகள் சொல்லுது. ஹிஸ்டரி ஒன்பது பேர்னு சொல்லுது. மூன்று எப்படி சொல்றாங்கன்னா, மூன்று பொருட்களை கொண்டு வந்தனால மூன்று பேர் நம்ம சொல்றோம். இதான் எல்லாரும் சொல்றதுதான். ஆனா வரலாறுல வந்து ஒன்பது இருக்கு. அந்த வரலாறு, ஆ, அது வந்து தப்பா கூட இருக்கலாம். வரலாறு கிடையாது, ஒரு அசம்ஷன் தான். ஓரல், ஓரலா சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஒன்பது பேர்னு சொல்றாங்க. அவங்க எங்கேருந்து போனாங்களா? கிழக்கிலிருந்து. அது வந்து இந்தியாவை கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்தியாவிலிருந்து போயிருக்கலாம். ஒன்பது பேர்னு வச்சுக்கிடுவோமே, அல்லது மூணு பேர்னு வச்சுக்கிடுவோமே. அப்போ அவங்க என்ன கொண்டு போனாங்க?
மூன்று பொருட்கள்
பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் கொண்டு போனாங்க.
வெள்ளை
அந்த மூன்றுமே அந்த பொருட்கள் இந்த ச-, சேபாவிலிருந்து ராஜாக்கள் வெகுமானங்களை கொண்டு வர சொல்லப்படுது இல்லையா? இது இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு அடையாளமாக சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனங்கள். ஆமென், ஹல்லேலூயா. இத்தனை காரியங்கள் ஒரு பதினோரு வருஷம் நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். பதினோரு வருஷம் நோட் பண்ணிப்போங்க. ஆ, இந்த தீர்க்கதரிசனம் எல்லாம் நிறைவேறிய நாள் தான் இன்று. ஹல்லேலூயா. அல்ல, இயேசு கிறிஸ்து பூமியிலே மனிதனாக அவதரித்த தினம், அவருடைய தின, அவருடைய அவதரித்த நாள்ல அவர் கொடுக்கிற சகல ஆசீர்வாதங்களும் நான் ஏற்கனவே பல முறை பேசுனதுனால அதை நான் பத்தி பேசல. ஆ, அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுதலாக இந்த நாள் இருக்கிறது. கடவுள் மனிதனாக அவதரித்த தினம். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.